Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான மருத்துவ குணமுள்ள ஒரு குழம்பு தான் வைக்க போகிறோம். நம்ம நார்மலாக வந்து நம்ம ரசம் வைப்போம் பார்த்தீங்களா, அது வந்து எப்போவுமே நமக்கு டைஜஷனுக்காக நம்ம வைக்கிறது. எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு கண்டிப்பாக எல்லாருமே ரசம் ஊற்றி சாப்பிடுவோம். அது வந்து மிளகுலாம் சேர்த்துக்கிறதுனால டைஜஷன் ஆகும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் செய்ய போகிறது வந்து தேங்காய் பால் எடுத்து செய்ய போகிறேன். தேங்காய் பால் ரசம். இதை பார்த்தீங்கன்னா நமக்கு வயிற்றுல புண்ணு, இந்த அல்சர் அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து இதை நீங்கள் சாப்பிடுங்க, எந்த ஒரு ட்ரபிளும் வராது, ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் வந்து ரசம் சாப்பிட்றத விட தேங்காய் பால் ரசம் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பூண்டு நம்ம சேர்ப்போம், அதனால அது வந்து உங்களுக்கு கேஸ் ட்ரபிளுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி காயம் சேர்ப்போம், காயம் வந்து உங்களுக்கு என்னென்னா அது டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாமே சேர்ந்து நம்ம சேர்க்கும் போது சூப்பராகவும் இருக்கும், நமக்கு டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும், ஹெல்த்தாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த தேங்காய் பால் ரசம் செய்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் தேங்காய் எடுத்துக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ரசம் அளவும் கூட ஆகும். நான் இப்போ வந்து நாங்கள் ஒரு 2 பேர் சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி பண்ண போகிறேன். இதுக்கு நான் அரைமுறி தேங்காய், சின்ன ஒரு சைஸ் தேங்காவை எடுத்து அரைமுறி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டுக்கோங்க. இதை கண்டிப்பாக துருவி தான் போடணுமான்னு கேட்காதீங்க, துருவிலாம் போட வேண்டியதில்லை. சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நீங்கள் போட்டு தேங்காய் பால் எடுத்துடலாம். இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு பாலும் ரெண்டாவது பாலும் எடுத்துகிட்டு போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட் பால் தனியாக ரெண்டாவது பால் தனியாக எடுக்க வேணாம். 2 டைம்ஸை நம்ம பால் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டில் வந்து இதை அரைச்சி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டில் ஒரு ஃபில்டர் போட்டு நல்லா வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காயில் ஒரு 2 பால் எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு செகண்ட் 2 பால் எடுத்து நம்ம இந்த மாதிரி வச்சுக்கணும். இது மட்டும்தான் நமக்கு வேலை, மற்றபடி வேலையே கிடையாது. ஆனால் இதுதான் மெயின் டிஷ்ஷு, சூப்பராக இருக்கும். இதுதான் நமக்கு செய்யக்கூடியதில் மிக முக்கியமானது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருங்க. பாத்திரம் லைட்டாக சூடாகட்டும். பாத்திரம் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கோங்க. எப்போவுமே நம்ம ரசத்துக்கு நிறையா வந்து எண்ணெய் ஊற்றிடக்கூடாது. கடுகு சூடானோடனே நமக்கு இப்போ இதுக்கு காரம் வந்து வேறு எதுவுமே கிடையாது, காஞ்ச மிளகா மட்டும்தான். நான் வந்து ஒரு 3 காஞ்ச மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை போட்டுக்கோங்க உள்ள. கூடவே இங்கே பாருங்கள், ஒரு 3 பல்லு பூண்டை வந்து நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை. கடைசியாக பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன். ஃபஸ்ட்லேயே வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்தால் போதும். அதை ஊற வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு புளி பிடிக்கலைன்னா இதுலேயே வந்து ஒரு தக்காளி நீங்கள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் மிளகுலாம் போடணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. பட் நான் மிளகு போடலை. நீங்கள் மிளகு ஜீரகம்லாம் நம்ம ரசத்துக்கு அரைச்சி ஊற்றுற மாதிரி கூட வைங்க. ஆனால் இந்த மாதிரி வைங்க, வெறும் பூண்டு வாசத்தோட இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளி வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். தேவையான அளவுக்கு நம்ம இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம். நாங்கள் கல் உப்பு வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க.
இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா 2 நிமிஷமாக அந்த புளி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு, இப்படி கொதிக்கும் போது வந்து நம்ம போட்டிருக்க அந்த காரம் வந்து நல்லா இறங்கிரும். அந்த வத்தல்லேருந்து காரம் நமக்கு நல்லா இறங்கிரும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை உள்ளே ஊற்றிடலாம். இப்போ தேங்காய் பால் வந்து சூடாகட்டும். கொஞ்சம் லைட்டாக நுர வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இல்லைன்னா வந்து தேங்காய் பால் தெரிஞ்சிரும். ஒரு ரெண்டே ரெண்டு செகண்ட் தான் பாருங்கள். ஓரளவுக்கு சூட ஆரம்பிச்சிட்டு சிம் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் வேணா மிளகு, ஜீரகம் நம்ம எப்போ மாதிரி ரசத்துக்கு மாதிரி வச்சு சாப்பிடுங்க. நான் இப்போ அது எதுவுமே போடல. இந்த மாதிரி பண்ணும்போதே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நுர வர ஆரம்பிச்சிட்டு பாருங்கள், போதும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டு நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. செம சூப்பராக இருக்குது. அதாவது வந்து உங்களுக்கு இப்போ இது கூட மஞ்சள் தூள் போடணும்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அது எல்லாமே நம்மளுடைய இஷ்டம் தான். இப்போ நான் வந்து சாதத்து கூட உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது உருளைக்கிழங்கு வந்து நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சமாக ஊற்றி சாப்பிடக்கூடாது. ஸோ நிறைய ஊற்றி சாப்பிடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே எதையுமே நம்ம வீடியோ பார்த்துட்டு அப்படி விடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள், ஓகேங்களா? சாப்பிட்டு பார்க்கலாம். அதாவது இதெல்லாம் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தோம்னா அந்த டேஸ்ட் தெரியும். இந்த உருளைக்கிழங்குக்கும் நல்லா கிறிஸ்பியான உருளைக்கிழங்குக்கும் இதுக்கும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்குங்க. பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கு, கமெண்ட்டு எல்லாத்தையுமே நீங்கள் AKB kitchen எழுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.